நெருப்பின் ராசியான இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த புத்தாண்டு வருடத்தில் பார்த்தீங்களா இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகங்களையும் இந்த தை பிறந்தாலே வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த புண்ணியத்தை கொடுக்கும் இந்த மாதத்தில் நம்மளுடைய மேஷராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகத்தையும் இந்த மேசராசி நேயர்களோட உண்மையிலேயே எப்படிப்பட்டவங்க, இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைச்சிருக்கு, அவங்களோட பலம் மற்றும் பலவீனம் யாருக்குமே தெரியாத பல சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தொடர்ந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளில் முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி தான் இந்த மேச ராசி. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ராசியாகவும் இந்த ராசியானது இருக்குது. பல பேருமே இந்த மேச ராசியில் நாம் பிறந்திருக்கலாமோ அப்படின்னு ஏங்கக்கூடிய அளவுக்கு நல்ல பலன்கள் எல்லாம் அனுபவிக்கும் ஒரு யோகம் படைத்தவங்க தான் இந்த மேசராசி நேயர்கள். சரி, விஷயத்துக்கு வருங்க. இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த தை மாதத்தில் கிடைக்கக்கூடிய யோகத்தையும் அவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேசராசி ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிகளில் முதலாவது ராசியாக இருக்குது. மேலுமே இவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி இவங்ககிட்ட இருக்குது. அதனால் இவங்க எப்போதுமே விவாதத்தில் இருப்பாங்க. இந்த ராசியோட சின்னம் பார்த்திங்கன்னா ஆடு மற்றும் அதிபதி செவ்வாய் பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒருவர் பிறக்கும்போது சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாங்களோ அதுவே அந்த ரா நபரோட ராசியாகவும் ஒவ்வொரு ராசிக்குமே சில குறிப்பிட்ட எழுத்துக்களுமே இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய மேசராசி நேயர்களோட குணத்தை பார்ப்போங்க. மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே பிடிவாத குணம் மற்றும் கோபம் அதிகம் கொண்டவங்க தான். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த ராசி அதிபதியான செவ்வாய் மிகவும் உக்கிரமான குணம் கொண்டவர். செவ்வாயோட குணம் இந்த ராசிக்கார்ட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மேசராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே சமூகத்தின் மீது ஒரு அக்கறை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்களை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து பழி வாங்கணும் அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க. இவங்க பல முறை முடிவெடுப்பதில் அவசரம் காட்டுவாங்க. ஆனால் ஒன்றை முடிவு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அது முடிவு வரைக்குமே அதை பின்தொடர்ந்து அதை வேலையை முடித்து விடக்கூடிய ஒரு திறமை உடையவங்களும் இந்த மேசராசிக்காரன்னு சொல்லலாங்க. இவங்களோட கற்பனை திறன் ரொம்பவும் வலுவானது. இவங்க தங்களோட வாழ்க்கையில பல முறை ஏமாற்றங்களை சந்திக்கிறாங்க. இந்த விஷயங்களிலிருந்து பாடம் கற்றும் தங்களோட முதிர்ச்சி அடைய செய்கிறாங்க. செவ்வாய் நெருப்பு தத்துவத்தின் காரணி. அதனால இவங்களுக்கு எளிதில் கோபம் வரும், அது எளிதில் தணியாது. எந்த ஒரு சவாலையும் ஏற்க இவங்க தயங்க மாட்டாங்க. இவங்களுக்குள்ள ஒரு கலைஞர் மறைந்திருக்கிறார். இவங்க தங்களை எல்லா வேலைகளையுமே செய்ய தகுதியானவங்க அப்படின்னு கருதுகிறாங்க. மேலுமே தங்களுக்கு முன்னால யாரையுமே அனுமதிக்க மாட்டாங்க.
இந்த ராசியை பொறுத்த வரைக்குமே இவங்க இயற்கையை ரொம்ப ரசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய மேச ராசி நேயர்களுக்கு நல்ல யோக பலன்கள் நிறைய காத்திருக்கு. தை பிறந்தாலே வழி பிறக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மகர மாதம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த தை மாதத்தில் மேசராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களையும் பரிகாரங்களையும் நீங்கள் முக்கியமாக வழிபட வேண்டிய தெய்வமும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சூரியன் மகர ராசியில் வரக்கூடிய மாதம் தாங்க இந்த தை மாதம். இதனால தான் தை மாதம் மகர மாதம் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. சூரியனுடைய தேர்பாதை தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசைக்கு மாறக்கூடிய மாதமும் இந்த மகர மாதம், அதாவது தை மாதம். இந்த மாதம் பிறந்தாலே வழி பிறக்கும் அப்படிங்கிறது பல பேரோட கருத்தாகவும் இருக்குது. மேலுமே மகாபாரதத்தின் பிதாமகரான பீஷ்மர் இந்த தை மாதத்திற்காகவே அம்பு படுக்கையில் தன்னோட உயிர் போவதற்கு காத்து கொண்டிருப்பாராம். அந்த அளவுக்கு ஒரு புனிதமான மாதம் தாங்க இந்த மே இந்த தை மாதம். சூரியன் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு மாதமாகவும் சூரியனை வழிபடும் ஒரு பண்டிகையாகவும் இந்த பொங்கல் பண்டிகையானது இருந்தது. சூரியன் இல்லை என்றாலே இந்த உலகமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். கேட்டை நட்சத்திரத்தில் விருச்சக ராசியில சித்த யோகத்துல பொங்கல் பண்டிகையானது அமைஞ்சிருந்தது. மேலுமே இந்த தை மாதத்துல மேசராசிக்காரர்களுக்கு நிறைய பலன்கள், யோக பலன்கள் காத்திருக்கு. மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடம் எனும் பாகிஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது ஒரு விசேஷமான அமைப்புன்னே சொல்லலாம். சூரிய பகவான் மகர ராசியில சஞ்சரிக்கிறாருங்க. மேலுமே அஷ்டமஸ்தானத்துல சுக்கிர பகவான் வீற்றிருக்கிறாரு. திடீர்னு லாபங்கள், புதையல் யோகங்கள் எல்லாமே கிடைக்க யோகங்கள் காத்திருக்கு. வரவேண்டிய பாக்கிகளுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கைக்கு வரும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் சென்று வரக்கூடிய யோகமே சில பேர்த்துக்கு அமையும். செவ்வாய் பகவான் புதன் பகவானோட இணைந்திருக்கிறதுனால ஏஜென்சி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. நிறைய கமிஷன்கள் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தனி தொழில் தொடங்கும் யோகமானது ஏற்பட நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு. அந்த வாய்ப்புகள் எல்லாமே நீங்கள் சரியாக பயன்படுத்தும் போது உங்களுடைய வாழ்க்கையானது சிறப்பாக இருக்கும். மேலுமே அதை தக்க வைத்துக் கொள்வது உங்களுடைய திறமை அப்படின்னே சொல்லலாம். சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செஞ்சு நீங்கள் வழிபடுவதனால உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் ராசிக்கு கர்மஸ்தானமான பத்தாம் வீட்டில் சூரிய பகவான் நுழையதுனால செல்வ செழிப்பானது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் மேன்மையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. நண்பர்கள் மற்றும் தாய் வழி தந்தை வழி உறவினர்களால் பல நன்மைகள் ஏற்பட ஆரம்பிக்கும். சமூகத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்களோட உதவியுமே உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. எடுத்த காரியங்களில் உங்களுக்கு எல்லாமே வெற்றியாக மாறும். உங்களுடைய பொறுப்புகளுமே இந்த காலகட்டத்தில் என்னால் எதுவுமே செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். ஒரு அற்புதமான காலகட்டமாக மாறப்போகுது. பதவி உயர்வு கிடைக்க போகுது. புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். தொழில் உத்தியோகம் வியாபாரத்தில் ஏற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புமே உங்களுக்கு காத்திருக்கு. அது எல்லாமே நீங்கள் சரியாக பயன்படுத்தும் போது உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் பல யோகங்கள் காத்திருக்கு.
மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தை பிறந்தாலே வழி பிறக்கும் அப்படின்னு காத்திருந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரப்போகுது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஞான மோட்சக்காரகன் சஞ்சரித்த கூட லாபாதிபதி சனி லாபஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதோட யோகக்காரன் ராகுவும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும். நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நனவாகும் ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்க போகுது. அதே மாதிரி தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த சங்கடங்களுமே விலகும். அதே மாதிரி வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தகுதியான வேலைகள் எல்லாமே கிடைத்து நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நீங்கள் கற்பக விநாயகரை வழிபட வாழ்க்கையில் உன்னை சிறப்பான பல நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். எந்த நிலை வந்தாலுமே அதற்கு ஏற்ப வாழ தெரிந்து உங்களுக்கு இந்த தை மாதமானது முன்னேற்றமான மாதியாக அமைய போகுது. அடுத்ததை பார்த்தோமா பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களோட ராசிநாதன் செவ்வாய் மாதம் முழுவதுமே பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் செய்து வரக்கூடிய தொழிலில் நல்ல கூடுதல் அக்கறை தேவை. மேலுமே பிப்ரவரி ஏழு வரைக்குமே சுக்கிரன் உங்களோட ஆசைகளை எல்லாமே தூண்டி செலவுகளை அதிகரிக்கலாம். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. பண விவகாரத்தில் கொஞ்சம் கூடுதலாக எச்சரிக்கை செலுத்துங்க. உங்களோட பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால சூரியனை கண்ட பனி போல சங்கடங்கள் எல்லாமே உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். தொழிலையுமே ஏற்பட்டிருந்த நெருக்கடிகளுமே நீங்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்க போகுது. அதே மாதிரி வேலைக்காக நீண்ட நாளாகவே முயற்சி செஞ்சவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். புதிய தொழில் ஏதாவது தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்களா இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொடங்குறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கடனாக கட்டியிருந்த பணமுமே உங்களுக்கு கைக்கு வரும். மனதில் ஒரு தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். சகாயஸ்தானாதிபதி புதனோட சஞ்சாரம் பார்த்தீங்களா மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தமுமே கிடைக்க ஆரம்பிக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபட வாழ்க்கையில் நல்ல ஒரு வளம் ஏற்படும் ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தை பிறந்தாலே வழி பிறக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கான ஒரு பொருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் மாதம் முழுவதுமே ஜீவனஸ்தானத்தில் புதனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை கொடுக்கறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு வேலைகளுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். மேலுமே பொன்னும் பொருளும் சேர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருடமானது உங்களுக்கு யோகமாக அமைஞ்சிருக்கு. நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாமே முடிவிற்கு வரும். மேலுமே வியாபாரம் தொழிலில் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகளுமே விலக ஆரம்பிக்கும். வேலையில் உங்களோட செல்வாக்கானது அதிகரிக்கும். நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கேள்விக்குறியாக இருந்த வேலைகள் எல்லாமே இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே தலைமையோட ஆதரவுமே கிடைக்க போகுது. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் செல்வாக்க உயர்த்த போகிறாங்க.
பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வரைக்குமே இருந்து வந்த நெருக்கடிகளுமே மறையும். எதிர்பார்த்த பணமுமே கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. திடீர் வாய்ப்பால் உங்களோட நிலைகள் அனைத்துமே தலைகீழாக மாறப்போகுது. ஒரு யோகமே காத்திருக்கு. அது எல்லாமே நீங்கள் சரியாக பயன்படுத்தும் போது உங்களோட வாழ்க்கையில் இன்னும் பல மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த ஒப்பந்தமே கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தொழிலை நீங்கள் விரிவு செய்யக்கூடிய ஒரு நிலையானது ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. புதிய தொழில் தொடங்க முயற்சி செஞ்சவங்களுக்கு கனவுகள் அனைத்துமே நனவாகும் வகையில் தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே வியா விவசாயத்தில் பொறுத்த வரைக்குமே கூடுதல் கவனம் செலுத்தினீங்களா அப்படின்னா லாபம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஐந்தாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கொஞ்சம் செலுத்துங்க. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு யோக பலன்கள் நிறையவே காத்திருக்கு. அதையெல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு ஏற்றமும் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வரக்கூடிய காலகட்டங்கள் யோகமாக அமைய நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். மேலுமே நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்களா, வாரம் வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றமும் ஏற்றமும் கொடுக்கும் வகையில் உங்களோட வாழ்க்கையானது சிறப்பாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All viewers.